இந்தியாவிலிருந்து ஒரு நாடை தனியாக பிரிச்சுட்டு போகிறது தான் தனி தமிழ் தேசியம் அப்படின்னு பேசிட்டு தர்றாப்புல. இவரை ஊருக்குள்ள பெரிய ஆள் அப்படின்னு நம்பிக்கிறாங்க.
அட என்னங்க இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். அண்மையில் இணையதளத்தில் ஒரு பதிவு பார்த்தேன். தமிழ் தேசியம்னா என்ன அப்படின்னு ஆளாளுக்கு ஒரு விளக்கப்படலங்கா சொல்கிறாங்க. அப்படி விளக்கப்படலங்கா சொல்லி சொல்லி நம்மளை மண்டைக்கு மேலே குழப்பத்தை ஏற்படுத்துகிறாங்க. இப்படி கடைசியாக நான் பார்த்த விளக்க வெங்காயங்கள் என்ன அப்படின்னா, அவர் ஒரு பெரிய அறிவாளி அப்படின்னு ஊருக்குள் சுற்றிட்டு இருக்காப்புல ஒரு விளக்கத்தை சொல்லியிருக்காரு. அந்த விளக்க வெங்காயம் என்னன்னு நீங்களே கேளுங்க,
தனித்தமிழ்நாடு கோரிக்கை தான் தமிழ் தேசியமா இருக்க முடியும். இப்ப இவர் வந்து தேர்தலில் நிற்கிறார். அப்ப இந்தியாவை ஏத்துக்கிட்டாருன்னா, இந்திய தேசியத்தை ஏத்துக்கிட்டாருன்னா தமிழ் தேசியம் எங்க இருக்கும்? நீங்க தமிழ் தேசியம் பேசுறதுனா இந்த கான்ஸ்டிடியூஷன் நான் ஏத்துக்கல, இந்த எலெக்ஷன் நான் நிக்க மாட்டேன், எங்க தமிழ்நாடு தனி நாடு, எங்களை இந்த இந்தியாவுக்குள்ள வச்சிருக்காதீங்க, நாங்க தனி தமிழ்நாடு வென்றெடுப்போம்னு சொல்லுங்க.
பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்தியாவிலிருந்து ஒரு நாடை தனியாக பிரிச்சுட்டு போகிறது தான் தனி தமிழ் தேசியம் அப்படின்னு பேசிட்டு தர்றாப்புல. இவரை ஊருக்குள்ளே பெரிய ஆள் அப்படின்னு நம்பிக்கிறாங்க. இவர் ஒரு தனியாக ஒரு கட்சி நடத்துகிறாரு அப்படிங்கிறதே அப்பப்போ சொல்லி தான் தெரியும். ஏன்னா திமுகனுடைய குறிப்பிட்ட சாதியினுடைய பிரிவாக தான் இருக்கிறாப்புல. ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி கூட்டணி வந்து வெளியே போயிருங்க அப்படின்னு வெளியே விரட்டினதுக்கு அப்புறமா மக்கள் கூட்டணியில் போய் கலந்துக்கிட்டாப்புல நம்ம சிறுத்தை குட்டி. அப்படிப்பட்ட மாபெரும் மனிதர் என்ன சொல்கிறாப்புலன்னா, தமிழ் தேசியம் அப்படின்னு சொன்னாலே இந்திய தேசிய தேர்தல் ஆணையத்துக்கு கட்டுப்பட்டு தேர்தலில் பங்கெடுத்துக்கிறீங்க, தேர்தல் அரசியலில் கலந்துக்கிட்டீங்கனாலே நீங்கள் தமிழ் தேசிய பாதையிலிருந்து விலகிட்டீங்கன்னு அர்த்தம். தனிநாடு ஒன்று தான் தமிழ் தேசியம் அப்படின்னு அவரே பேசிக்கிறாப்புல. அதை உண்மைன்னு ஒரு கூட்டம் நம்பி ஆமான்னு கைத்தட்டுது. இல்லை வேடிக்கைன்னா நாம் தமிழர் கட்சியில் இருக்க சில அறிவாளி அண்ணன்கள் ஆமாம் அது சரிதான் அப்படின்னு கைத்தட்டுறாங்க. உங்களை எங்கே கொண்டு சேர்க்குறதுன்னு ஒன்றும் புரியல. அவர் தான் ஒரு மனநோயாளி கூட்டத்தை உருவாக்கிட்டு இருக்கிறாரு, ஒரு குழப்பமான அரசியல் உண்டு பண்ணுறாருன்னா நாம் தமிழர் கட்சியில் இருக்கவங்களும் அவர் பேசுகிற ஆமா சரிதான், எங்கள் அண்ணன் சொன்னால் சரிதான் அப்படிங்கிறது. அவர் திமுக குறிப்பிட்ட சாதி கட்சி தலைவராக மாறி போயிட்டாரு. அப்புறம் என்ன உங்களுக்கு அண்ணன் வெண்ண என்னன்னு வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? தமிழ் தேசியம்னா என்ன அப்படின்னு ஆளாளுக்கு ஒரு பாடம் எடுத்து அந்த பாடத்தை நம்மளை ஏற்றுக்க சொல்கிறாங்க. நம்ம கட்சியின் தலைமை, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை என்ன சொல்லுது அதையத்தான் நம்ம ஏற்றுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. சரி, இப்போ இவர் சொன்ன கருத்துக்கு ஒரு பக்கம் வைப்போம். முதல்ல நாம ஒரு புரிதல் ஏற்படுத்திக்கிடுவோம். இந்தியாவிலிருந்து ஒரு நாடை பிரிப்பது தான் தமிழ் தேசியம் அப்படின்னு நினைச்சிங்கன்னா அந்த நினப்பில் இப்போ மண்ணள்ளி போட்டுருங்க, பெரிய குழியாக தோண்டி அதுக்குள்ளே படுத்துக்கிடுங்க, இல்லை பெரிய குழியாக தோண்டி அந்த நினப்பை புதைச்சிருங்க. அப்படி ஒரு சிந்தனை இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு தவறாக புகுத்தப்பட்ட பாடம். முதல்ல அண்ணன் seeman அவர்கள் ஏற்கனவே பல முறை இதை மேடையில் பேசிட்டார். என்ன சொல்லியிருக்காப்ல அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாரத நாடே பைந்தமிழர் நாடு, இந்த நாடு ஒட்டுமொத்தமாக தமிழர் தேசம். குமரியில் இருக்கக்கூடிய கண்ணகி கோயிலுக்கு இமயத்திலிருந்து கல்லிட்டு வந்து கட்டுறான். இமயம் முதல் குமரி வரை ஆண்ட மன்னர்கள் நாங்க, பாண்டிய மன்னர்கள் நாங்கன்னு சொல்றாரு.
அவ்வளவு தூரத்துக்கு வாணிப கொள்கையை இந்தியாவுக்குள்ள வச்சிருக்காங்க. இந்தியா கடந்து கம்போடியா, தாய்லாந்து, வியட்நாம், இன்னைக்கு இருக்கிற சிங்கப்பூர், அன்றைக்கு இருந்த மலாயா என்ற மலேசியா, இப்படிப்பட்ட பல நாடுகளுக்கு தன்னுடைய வாணிப எல்லையை விரித்த பாண்டிய வம்சாவளிகள், போரினால் வீரத்தை கைப்பற்றிய சோழர் வம்சாவளிகள், இந்த மாதிரி வம்சத்தில் வந்து நாங்கள் ஆண்டிருக்கிறோம். இத்தினூண்டு நாடு, அந்த நாட்டில் ஒரு சின்ன பகுதியை உடைச்சிட்டு போய் அதுக்கு நாடாளுற உரிமையை வச்சுக்கிறது தான் தமிழ் தேசியம்னா அந்த தமிழ் தேசியம்ன்றது கிடையாது. மொத்தம் தேங்காயில சில்லற தேங்காய் உடச்சிட்டு போகிற ஆள் நான் இல்லை, தேங்காய் தோப்பே என்னதுதான் அப்படின்னு பேசினவர் தான் செந்தமிழன் seeman. அப்போ அதைத்தான் நம்ம ஏற்றுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. தமிழ் தேசியம்னா என்னங்க? ஒரு நாடடைகிறது தான் தமிழர்களுக்கான தேசியம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது இந்தியாவில் அல்ல, அது இந்தியாவில் அல்ல. அது தெல்ல தெளிவாக புரிஞ்சுக்கணும். பக்கத்தில் இருக்கிற இலங்கையில் அதை நாலா உடைங்க, அஞ்சா உடைங்க, முடிஞ்சால் பத்தா கூட உடச்சிக்கிடுங்க. அதில் ஒரு பகுதியை நீங்கள் என்ன பேர் வைக்க நினைக்கலாம் வச்சு வளர்த்துக்குங்க. அதுக்கு ஒரு நேஷனல் லீடரை பில்டு பண்ணிக்குவோம். ஆனால் இந்தியாவிலிருந்து ஒரு நாடு பிரிக்கிற முயற்சி எடுத்து அதுதான் தமிழ் தேசியம் புகுத்தப்பட்டு அதை நீங்கள் ஆதரிப்பீங்களானால் கிட்டத்தட்ட திமுகவினுடைய இந்த அணி தமிழ் தேசியம் என்ற பாதையை திசை திருப்பி எங்கே கொண்டு வந்து நிறுத்துதுன்னா மாவோயிஸ்டுகள், அப்புறம் என்ன ஒரு தீவிரவாத கூட்டங்கள் இருக்குமே, இந்த கூட்டங்கள் மாதிரி உங்களை ஆயுதமேந்திய போராளிகளாக இருக்க சொல்கிறாங்க. ஒரு கூட்டம் என்ன சொல்லுங்க, தோழர் மணியரசன் தெரியுமா, அவர் தெரியுமா, இவர் தெரியுமான்னு பேசு நம்மள்ட்ட. ஏன்டா இதெல்லாம் பேசுறீங்கன்னு கேட்டால் கடைசியில் பேசிட்டு திமுக வேலை செய்யும் வேலை செய்யும். அவன் என்ன சொல்ல விரும்புகிறாங்களோ அதையே நம்மளுடைய அரசியலை திசை திருப்போம். அவர்கள் எது நினைக்கி தமிழ் தேசியம் சொல்கிறாங்களோ அதுதான் தமிழ் தேசியம் நம்மளை நம்ப வைப்பாங்க, அதுதான் சரின்னு நம்மளை நடக்க வைப்பாங்க. அது இல்லைன்னு சொல்கிறவங்கள இவங்க போலி தமிழ் தேசியவாதின்னு ஒரு முத்திரைக்குள்ள கட்ட வைப்பாங்க. அப்படின்னா நாம புரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. இந்தியாவிலிருந்து ஒரு நாடு பிரிக்கிற முயற்சி எடுக்கிற சிந்தனையை கொண்டு வர்றீங்கன்னா முதல்ல நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன், சிந்தனையில் ஏற்கனவே சாணி அடிச்சான்னு அர்த்தம். இது நம்ம நாட்டினுடைய மிலிட்ரி, அதனுடைய தன்மை தெரியாமல் நீங்கள் பேசிட்டு இருக்கிறீங்க. இந்த நாட்டினுடைய நிலப்பரப்புக்காக, இந்த நாட்டை கட்டமைக்கிறதுக்காக பல பேர் ஜெயிலில் இருந்திருக்காங்க, உயிர் நீத்திருக்காங்க, உண்ணாவிரதம் இருந்திருக்காங்க. ஒரு கொடி தானங்க, ஒரு தேசிய கொடி தானங்க. அந்த கொடியை கீழே விட்டா நாங்கள் விட்டா உயிர் உயிர் பிழைக்கலாங்க. உயிர் முக்கியமாக ஒரு கொடி முக்கியமாங்க அப்படின்னு பார்த்தா என்ன கேட்டால் நான் உயிர் தான் முக்கியம்னு சொல்லிட்டு தூரம் போட்டு போயிடுவேன். இதான் இன்னைக்கு இருக்கிற மனுஷன் எல்லாரோட இயல்பாகவும் இருக்கும். ஆனால் ஒரு கொடியை கீழே விடக்கூடாது, நான் கீழே விழுந்து செத்தாலும் பரவாயில்ல, கொடியை கீழே விடக்கூடாதுன்னு அந்த கொடியை பிடிச்சிக்கிட்டே செத்து போனார் கொடிகாத்த குமரன். அவருக்கு எங்கேயாவது சிலை இருக்குதா? எத்தனை இடத்துல இந்தியாவில் வச்சிருக்கிறோம்? இல்லை அவருடைய வாரிசுகள் இருக்கா தேர்தலில் போட்டி போடுறதுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்களான்னு இந்திய அரசியல் சமாசாரத்தில் எந்த கட்சியும் தேடி பார்த்தா ஒரு கட்சியும் இல்லை, நாம் தமிழர் கட்சி உட்பட. அப்போ இந்த ஒரு நாட்டுக்காக பாடுபட்டவங்க பலர் இருக்கிறாங்க. திருமண வயதை கடந்தும் சிறைச்சாலைகள் இருக்கிறாரு. வயசு கூடிருச்சு, நாட்டு பணி மக்கள் பணி வழக்குகள் ஏகப்பட்ட. அப்புறம் ஏங்க நீங்கள் திருமணம் பண்ணிக்கல, வயசு கூடிருச்சு அப்படின்னு கேட்டால் பெருந்தலைவர் காமராஜர் சொல்கிறாரு, எனக்கு வயசு கூடிருச்சு, இதுக்கப்புறம் திருமணம் பண்ணி நான் ஒரு பெண்ணோட வாழ்க்கையை கெடுக்க விரும்பலை. அது மட்டும் இல்லை, இனிமேல் நான் திருமணம் பண்ணால் என்னுடைய திருமண விமர்சனத்துக்கு உள்ளாகக்கூடும், என்னுடைய அரசியல் வாரிசு என்ன போலவே இருப்பானான்னு தெரியாது, அதனால் விட்டுறேன்னு சொல்கிறாரு. அவர் தலைவர்.
ஒரு கூட்டம் சொத்துக்களை பாதுகாக்கிறதுக்காக திருமணம் பண்ணிக்கிட்டேன்னு சொல்றது ஒரு கூட்டம் இருக்குது. அதையும் தலைவர் சொல்லிட்டு தர்றாங்க. அந்த தலைவர் பின்பற்ற ஒரு கூட்டம் தான் தமிழ் தேசியம் மீது நமக்கு பாடம் இருக்குது. இப்போ நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு இருக்குது, தமிழ் தமிழ் தேசியம் என்னன்னா தமிழர்களுக்கான ஒரு ஆட்சி அமையணும். இந்த உலக பூமி பந்தில் ஒரு நாடு இருக்கணும். அது இந்தியாவில் உடச்சிட்டு போயிருக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த எண்ணத்தை முதல்ல குழி தோண்டி புதைச்சிருங்க. அப்படி ஒரு நோக்கத்தோட என்றோ ஒரு நாள் நாம் தமிழர் கட்சி மேடையில் பேசப்படுது என்றால் அந்த நிமிடத்தில் அந்த கட்சியிலிருந்து விலகுவேன். விலகிறது மட்டும் இல்லாமல் கடுமையாக நாம் தமிழர் கட்சி இந்த ஒரு கொள்கைக்காக எதிர்த்து பேசுவேன். அது யார் பேசினாலும் சரி, இன்னும் சொல்ல போனால் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களே இந்த வார்த்தையை பேசினாலும் அந்த இடத்துல இருந்து எதிர்த்து பேச வேண்டிய சூழல் வரும். ஏன்னா இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய முடிவு கட்டுப்பட்டு தான் நாம தேர்தலில் நிற்கிறோம். இந்தியாங்கிற எல்கை பரப்பு இதே பரப்போடு இருக்கணும். இன்னும் சொல்ல போனால் பக்கத்து நாடு கூட சேர்த்து வச்சுக்கிடுங்க. அகண்ட பாரதம் கூட அமைங்க, அகண்ட இந்தியா அமைங்க. அகண்ட பாரதம்னா சங்கி மைண்டடாக இருக்கவங்களுக்கு அகண்ட இந்தியா கூட அமைச்சுக்கிடுங்க. நம்ம நாட்டின் எல்கை பரப்பு விரிவுபடுத்தலாம். இந்த நாட்டிலிருந்து ஒரு எல்கையை உடச்சிட்டு போகிறங்கிற முயற்சி எடுத்தீங்கன்னா தவறான செயல், அதை நான் வந்து ஏற்றுக்க முடியாது. ஆனால் இந்த கூட்டம் ஏன் இப்படி கற்பிக்குதுன்னு சொன்னால், நாம் தமிழர் கட்சியை தடை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பொலிட்டிக்கலாக தடை பண்ண முயற்சி பண்ணுறாங்க. நம்மளை தீவிரவாத இயக்கம்னு அறிவிக்க முயற்சி பண்ணுறாங்க. எப்படியாவது கட்டமைச்சு நம்ம சிந்தனைக்குள்ளே புகுத்தி இந்தியாவுக்கு எதிராக ஒரு நாடு பிரிக்கிற முயற்சி இங்கே எடுக்க போகிறாங்க நாம் தமிழர் கட்சிங்கிற விஷயத்தை பரப்பினால், அதை seeman தம்பிகள் எங்கேயாவது இடத்துல மேடையில் பேசினால், அதை காரணமாக வச்சு இவங்களை இந்திய எல்லைக்குள்ளே இருக்கக்கூடிய த பகுதியை பிரிக்கிற முயற்சி எடுக்கிறாங்க. அது அரசியல் இயக்கமாக செயல்படுறாங்க. இந்த கட்சியை தடை பண்ணணும், தேர்தல் ஆணையம் இமீடியட்டாக தடை பண்ணணும். அடுத்த அடுத்த நிமிஷமே வழக்குகள் பாயும், அடுத்த நிமிஷமே கட்சியை கலைக்க வேண்டிய சூழல் வரும். தீவிரவாத இயக்கமாக அறிவிச்சு விட்ருவாங்க, பேண்டு அறிவிச்சு விட்ருவாங்க. அந்த முயற்சி எடுக்கிறது சிறுத்தை குட்டிகள் நமக்கு அப்படியே மண்டைகள் அப்படியே பூத்துது. நாம் அதுதான் சரின்னு நம்புகிறோம். அப்போ நம்மளுடைய சிந்தனை தடம் மாறுதுங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. இந்தியாவில் நாடு பிரிக்கிற முயற்சியை ஈழத்தமிழர்களை விரும்ப மாட்டாங்க, அது உண்மை. இந்தியாவின் கரம் பிடித்து வளர்ற செல்ல குழந்தையா தான் அங்கே ஈழம் இருக்குமே அப்படின்னு விரும்புனாங்களே தவிர இந்தியாவை உடைச்சிட்டு போய் இன்னொரு ஈழம் அமைக்க முடியும் யாரும் விரும்பலை. ஆனாலும் சில பேர் இணையதளங்களில் தமிழ் தேசியம்னா என்ன அப்படின்னு கருத்துக்களை பேசும்பொழுதும் உருட்டும் பொழுதோ எழுதும் பொழுதும் என்ன உருட்டுறாங்கன்னா, இந்தியாவிலிருந்து தமிழ்நாடு மட்டும் தனியாக இருந்திருந்தால் தனியாக இருந்திருந்தால் அப்படி பிடுங்கி தள்ளி இருப்பீங்க, தனியாக இருந்திருந்தால் அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க்கை போட்டு கீழே அப்படி பெருசாக நிறைய எழுதிட்டு வந்துடுது. ஏன்னா அப்படி சிந்தனை பூத்துறாங்களாமா, தனியாக இருந்தால் என்ன பிடுங்கிருப்பீங்க? ஒன்றா இருக்கிறப்ப ஓ ஆளை ஆள வைக்க துப்பு இல்லை, யார் தமிழன்னு கண்டுபிடிச்சி ஆள வைக்க துப்பு இல்லை, ஒரு மாநில முதலமைச்சர் ஆள வைக்க துப்பு இல்லை, நாடை தனியாக பிரிச்சுன்னா அதிபராக்கி விட்டுருவீங்களா? இல்லை என்ன கண்டிஷனில் விட்டுருவீங்க? நமக்குன்னு மிலிட்ரி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா? எல்கையை பாதுகாக்க முடியுமா? அந்த பக்கத்தில் இருக்கிற கேரளாக்காரங்க வந்து கோழி கழுவி கூட்டுறான், அதை அவங்களால தடுக்க முடியல. நாடு அமைச்சிட்டீங்கன்னா சரி பண்ணிடுவீங்களா? நமக்கான எல்கை பரப்பு எவ்வளவு? இருக்கிற சாராய குடிகாரர்களை வச்சுக்கிட்டு, திராவிட பான குடிகாரர்களை வச்சுக்கிட்டு நீங்கள் மிலிட்ரியை கட்டமைச்சிருவீங்களா? என்ன பண்ணிடுவீங்க? ஒரு மயிரும் பிடுங்க முடியாது. இந்தியாங்கிற கட்டமைப்புக்குள்ளே நாம் இருக்கிற வரைக்கும் தான் தமிழனுக்கு பாதுகாப்பு. இந்தியா கட்டமைப்பு விட்டு விலகணுங்கிற முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் முதல் ஆப்பு தமிழனுக்கு தான்.
ஆகையால் இந்தியாவுக்குள்ளேருந்து நாடு பிடிக்கிறதா தமிழ் தேசியம்னு எந்த பரதேசியாக சொல்லிட்டு வந்தாங்கன்னா அந்த பரதேசியை முதல்ல அரசியலிருந்து நாம புறக்கணிக்கணும். ஏன்னா அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் பேச நினைக்காதீங்க. நம்மை ஒரு காலத்தில் காயடிக்கிறதுக்காக அந்த கூட்டம் கிளம்புது. அதுக்கு முன்னே உஷாரா இல்லைன்னா மண்டைக்கு மேலே மிளகா அரைச்சி இதுதான் கருத்துன்னு சொல்லி, ஆமாம் இதுதான் சரியான கருத்துன்னு கொஞ்ச நாளைக்கு அப்புறம் சொல்லி, ஆமாம் இதுதான் உண்மையான கருத்து நாமளே களத்தில் இறங்கி போராட்டம் பண்ணி அதுக்கப்புறம் நம்மளே ஜெயிலுக்குள்ள தள்ளிட்டு இவங்க வெளியிருந்து ரெண்டு சீட்டு திமுக பிச்சை எடுத்துட்டு வாழ்ந்துருவாங்க. நம்ம கட்சி கலைச்சிட்டு ஓரமாக வந்து குச்சி வாங்கி சப்பிட்டு இருக்க வேண்டியதே. அப்புறம் முடிவு உங்களுதுங்க. இல்லைங்க இந்தியாவில் தனிநாடு அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் வேற ஏதாவது வார்த்தையை பேசி போடுவேன். இலங்கையை பத்தா கூட உடைங்க, அதை பற்றி எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. இந்த நாடு இந்த நாடாகவே இருக்கணும். இந்த கட்டமைப்போடு இருந்து ஈழத்தில் அமையவிருக்கிற புதிய தேசத்துக்கு ஆதரவு கொடுப்போம், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அண்ணன் seeman அவர்கள் முதல்வராகி அதுக்கான சப்போர்ட்டை பண்ணுவார், அது காத்திருப்போம். நாடு அரைஞ்சிட்டோம், தனியாக உடச்சிட்டோம் அப்படின்னா எப்படி இருக்கும் கற்பனை பண்ணி பாருங்க அப்படின்னு சில பேர் பேசுகிறீங்க அப்படின்னா அது சரிப்பட்டு வராது. அது உங்களை நீங்கள் ஜெயிலுக்கு வேணால் போய்க்கிடுங்க, கட்சியை கலைக்கிற முயற்சி எடுக்கிறீங்கன்னா பல பேரோட உழைப்பை வம்பாகிறீன்னு அர்த்தம். இந்த நிமிஷம் அதுக்கான கருத்து இருந்துச்சுன்னா அதை விட்டுருங்க. அந்த சிந்தனையோடு யாராவது செயல்படுறீங்கன்னா உங்கள் சிந்தனையில் இருக்கிற சாணியை கொஞ்சம் கழுவிடுங்க. அது உங்களுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் சார்ந்து இருக்கிறதா நம்புகிற தமிழ் தேசிய கருத்துக்களுக்கு அது எதிரியாக போயிடும். அது இந்திய இராணுவத்தினுடைய வலிமையை நீங்கள் பரிசோதிக்கிறீங்கன்னு அர்த்தம். அந்த பரிசோதனை முடிவில் நீங்கள் இறங்கினா தனியாக போய் இறங்குங்க, சூசைட் மிஷன், அதில் நீங்கள் தனியாக இறங்கிடுங்க. இது ஒரு கட்சியை உள்ள இறங்கி கொடுத்துருவாங்க. சரி, இது ஏன் தாய் சிறுத்தை பேசுனதை வச்சு நான் எல்லாரும் பேசிட்டு இருக்குதுன்னா, தாய் சிறுத்தை பேசுறது ஒரு கருத்துன்னு பல பேர் நம்பிட்டு இருக்காங்க. அதுக்காக தாய் சிறுத்தை பல விஷயத்த பேசியிருக்கு. இதுக்கு முன்னாடி என்ன பேசிச்சு? காங்கிரஸோட ஒட்டுமில்லை உறவும் இல்லைன்னுச்சு. இன்னைக்கு காங்கிரஸுக்காக காங்கிரஸ் தொண்டை அழுகிறான இல்லையா, தாய் சிறுத்தை முதல்ல அழுகுது. காங்கிரஸ் எப்படியாவது காப்பாற்றிடணும் ஜசமா, இல்லைன்னா இந்தியா அழிஞ்சு போயிருங்குது. அது அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியாக இருக்க டெல்லியிலே அது இல்லை, அழிஞ்சு போச்சு. முன்னொரு காலத்தில் காங்கிரஸ் இருந்ததாகவும் அது நாட்டை ஆண்டதாகவும் அப்படி பேசிக்கிட்டாங்க அப்படின்னு டெல்லியில் பேசுகிற நிலைமை வந்துருச்சு. ஊரில் இருக்கிற அரசியல்வாதி பூரா டெல்லியிலே படுத்திருக்கான். அப்படி படுத்து கிடக்கிற டெல்லியிலே அவங்களால ஆட்சி பிடுங்க முடியல. தமிழ்நாட்டில் பிடுங்கி தள்ளிடுவாங்கன்னு இவர் காப்பாற்றுறான்னு தெரியல. ஆனாலும் இந்த தலைவர் பேசுகிற கருத்தை சிலர் கருத்துன்னு நம்புகிறீங்கன்னா அப்புறம் உங்கள் பிரச்சனை. சரி, என் பார்வையில் தமிழ் தேசியம் என்பது இந்தியாவில் நாடேடுற முயற்சியை யோசிக்கிறவர்களை புறக்கணிப்பது. என் பார்வையில் தமிழ் தேசியம் என்பது நாடா அப்படி பார்த்தோம்னா இலங்கையில் எத்தனை நாடாவனா பிரிச்சுக்காங்க உங்கள் பிரச்சனை அப்படின்னு தள்ளிவிட முடியாது. அது தமிழர்களுக்கான பிரச்சனை, அதை நம்ம கையில் எடுத்துக்கலாம். ஆனால் இந்தியாவின் துணை கொண்டு அங்கே நிற்போம், அதை நான் வரவேற்கிறேன். இந்தியாவை உடைச்சிட்டு அங்கே போய் நிற்போம்னா அந்த கருத்தை நான் முதல்ல எதிர்க்கிறேன். தம்பி, நீ சொல்கிற கருத்து அப்படி இப்படின்னீங்கன்னா நாம் தமிழர் கட்சியோட ஆட்சி வரை புத்தகத்தை நீங்கள் ஒழுங்காக படிக்கலன்னு அர்த்தம். அந்த புத்தகத்தை நீங்கள் ஒழுங்காக படிக்கலன்னு அர்த்தம். ரெண்டு முறை வெளியிட்டாங்க, மறுபடியும் எடுத்து படிங்க. வெளியுறவு கொள்கையிலிருந்து எல்லா விஷயங்களும் தெளிவாக இருக்குது. எங்கேனும் ஒரு சின்ன இடத்துல கூட நாடடைகிற விஷயத்த இந்தியாவிலிருந்து உடச்சி எடுப்போம்னு பேசலை. இதுவரைக்கும் அண்ணன் seeman ஒரு சின்ன துளி அஞ்சு செகண்டு கூட ரெண்டு செகண்டு கூட பேசலை. அண்ணன் பேசாத ஒரு கருத்தை கட்சியின் கருத்தை ஒரு கூட்டம் பேசுதுன்னா எவ்வளவு இடத்துல நீங்கள் காயடிக்கப்பட்டிருக்கீங்க சிந்தனைகள் தெரிஞ்சுக்கிடுங்க. இதுக்கப்புறம் உங்கள் விருப்பம். நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.